இப்படி போராடுகிற எல்லா காரியங்களையும் நாம் அறிந்திருக்கிறோம். சரி, ஏன் போராட்டம் வருது? ஏன் இப்படியெல்லாம் போராட்டம் பண்ணி நம்முடைய மனதின் பிரமாணமாகிய வேத பிரமாணத்திலிருந்து நம்மளை அப்படியே மெதுவா கலட்டி விட்டு ஏன் பாவ பிரமாணம் நம்மளை சிறைப்படுத்துது? ஏன் நமக்கு இப்படிப்பட்ட பிரமாணம், இப்படிப்பட்ட போராட்டம் எல்லாம் வருது? ஏன் போராட்டம் எல்லாம் வருது? எல்லாம் தலையை நிமிந்து பாரு. தூக்கம் வர்றதுல ஆட்கள்லாம் எஞ்சி உட்காரு, இல்லை எஞ்சி நில்லு, எந்திரிச்சிட்டு உட்காரு. ஏன் போராட்டம் வருது? அது மிக முக்கியமான விஷயம் இல்லையா? அல்லேலூயா. ஏன் தான் இந்த போராட்டம் என் வாழ்க்கையில? நீங்க கேளுங்க கேள்வி, ஏன் தான் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட போராட்டம் எல்லாம் வரணும்? இந்த போராட்டத்தை நான் அனுபவிச்சுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழணுமா? அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள போராட்டமா? இல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கை போராட்டம் கிடையாது. கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள சுயாதீனம் இருக்கிறது. கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள விடுதலை இருக்கு. கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள மகிழ்ச்சி இருக்கு, ஆனந்தம் இருக்கு, எல்லாவித ஆசீர்வாதங்கள் இருக்கு, நன்மைகள் இருக்கு. பரலோகத்தின் தேவன் கொடுக்கிற பரலோக தூதுகள் இருக்கு, பரலோகத்தினுடைய வார்த்தைகள் கிடைக்குது, ஆசீர்வாதம், வாக்குறுதி எல்லாம் நல்ல ஜீவ பாதை நல்ல அருமையா போய்கிட்டு இருக்கு. ஏன் பின்ன போராட்டம்? அல்லேலூயா. படிக்கலாம், ஒரு சில காரியங்களை சொல்றேன். முதலாவது ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்திலையும் கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல பார்க்கும்போது, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். உங்க ஓட்டத்தை நிறுத்தணும். நீங்க பெற்றுக்கொள்ளும்படியா ஓடுறீங்க. உங்க கிறிஸ்தவ ஓட்டம் என்பது எப்படிப்பட்டது? ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ளும்படி ஓடுறீங்க. யார் கொடுக்க போறது? யார் கொடுக்க போறா? ஆண்டவர் கொடுக்க போறார். புரியுதா எல்லாருக்கும்? ஆண்டவர் கொடுக்க போகிற அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி, பரலோகத்தை பெற்றுக்கொள்ளும்படி, அந்த மகிமையான இடத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஓடுறீங்க. உங்க ஓட்டத்தை தடுக்கணும். நீ உற்சாகமா ஓடினா கண்டிப்பா ஓடிடுவ. நீ மகிழ்ச்சியா ஓடினா ஓடிடுவ. நீ தீர்மானத்தோட உன்னை விட்டுட்டா ஓடி முடிச்சிருவ. அல்லேலூயா. நீ எல்லாவற்றையும் அடைந்து விடுவாய். உன்னை அடைய விடக்கூடாது. உன் ஓட்டத்தை தடுக்கணும். உன் ஓட்டத்துல கொஞ்சம் ஸ்லோ பண்ணி விடணும் உன்னை. உன் ஓட்டத்துல உன்னை சோர்வடிக்கணும். உன் ஓட்டத்துல உன்னை மேன்மை அடைய விடாம பண்ணணும். அதுக்கு தான் போராட்டம். சத்துரு எதுக்கு போராடுறான்? உன் ஓட்டத்தை தடுக்க. நீ ஓடுற ஓட்டம் சீரா இருக்குது பாரு, அந்த ஓட்டத்தை தடுக்க தான் போராட்டம்.
நீ ஓடக்கூடாது. அல்லேலூயா. அப்படியே நீ ஓடினாலும் தளர்ந்து தளர்ந்து ஓடணும், சோர்ந்து சோர்ந்து ஓடணும், பலவீனப்பட்டு போகணும், நீ விழுந்து போகணும், நீ இச்சையில விழுந்து போகணும், நீ எப்படியாவது தேவனுடைய பார்வையில குறைவுள்ளவனா மாறணும், தேவனுடைய பார்வையில குறைச்சலா போகணும், குற்றம் உள்ளவனா மாறணும், பரிசுத்தவனா இருக்கக்கூடாது. நீ அசுத்தவானா போயிடணும், நீ ஒரு கள்ளனா போயிடணும், நீ ஒரு திருடனா மாறணும், நீ ஒரு அந்தி கிறிஸ்துவனுடைய அடிமையா மாறணும், நீ சாத்தானுக்கு இடம் கொடுத்துடணும். அப்போ உன் பரிசுத்தத்தை நீ இழக்கணும். இதுக்காகத்தான் உனக்கு போராட்டம். அல்லேலூயா. நீ ஓட ஆரம்பிச்சது கரெக்ட் தான், ஆனா ஓடுவதிலே சரியான தீர்மானத்தை நீ வைத்துக் கொள்ளாததுனாலதான் உனக்கு போராட்டம். சொல்ற புரிஞ்சா? எத்தனை பேர் புரிஞ்சு? நீ ஓடுவியா போராடுவியா? போராட்டத்தை ஸ்டாப் பண்ணிடலாம். எப்படி ஸ்டாப் பண்ண தெரியுமா? என்னுடைய இருதயம் இயேசு சொல்ற மாதிரி இருக்கணும். அவன் என் வீட்டுல எங்கும் உண்மை உள்ளவன். அவனை என் வீட்டுல கொண்டு போய் பெட்ரூம்ல விட்டாலும் உண்மையா இருப்பான். என் வீட்டுல கொண்டு போய் நகை ரூம்ல விட்டாலும் உண்மையா இருப்பான். என் வீட்டுல போய் போய் பணம் பணம் அடுக்கி வச்சிருக்கிற ரூம்ல விட்டாலும் உண்மையா இருப்பான். என் வீட்டுல அவனுக்கு பிடித்தமான உணவு இருக்கிற அறையில கொண்டு போய் விட்டாலும் உண்மையா இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. உண்மை உன்னை தளர விடாது, உன்னை விழுந்து போக விடாது, உன் ஓட்டத்தை தடை பண்ண முடியாது. நீ ஓடிக்கிட்டே இருக்கலாம். இந்த போராட்டத்தை கர்த்தர் மிதிச்சிருவார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நீ ஓடுறதை தடுக்கணும். ரெண்டாவது என்ன போராட்டம்? ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல அழிவில்லாத கிரீடத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியாது, பெற்றுக்கொள்ளக்கூடாது. படிக்கலாமா? ஒன்று கொரிந்தியர் ஒன்பது.
பந்தயத்துக்கு போராடுகிற யாவரும்
பந்தயத்துக்கு பந்தயத்தில் போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள்.
எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு
அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள்.
அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம்.
நாமோ அழிவில்லாத கிரீடத்தை அப்படி செய்கிறோம். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கை அழிவில்லாத ஜீவ கிரீடத்தை பெறும்படியான ஓட்டம். நீ கிரீடத்தை பெறக்கூடாது. முதல்ல நீ ஓடக்கூடாது, ஒன்ன ஜெயிச்சிருவ. ரெண்டாவது, நீ ஓடினாலும் உன்னை அக்கிரமக்காரனா ஓட விட்டு முடிக்கணும். நீ துரோகியா போய் முடியணும், உன் ஓட்டம் முடியணும்.
நீ தூங்கு மூஞ்சியா போய் முடியணும். நீ கெட்ட சிந்தையோட போய் உன் ஓட்டத்தை முடிக்கணும். நீ பிசாசுக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து உன் வாழ்க்கையை முடிக்கணும். அப்படிங்கிறதுக்காக போராடுறான் முதல்ல. ரெண்டாவது, நீ ஜீவ கிரீடத்தை பெறக்கூடாது. ஆமென். என்ன ஆமீனா? ஜீவ கிரீடத்தை பெறக்கூடாதா? அதுக்குதான் ஆமீனா. அல்லேலூயா. நீ ஜீவ கிரீடத்தை பெறக்கூடாதுன்னு சத்துரு போராடிக்கிட்டு இருக்கான். அதுக்கு ஆமீன் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அல்லேலூயா. சத்துரு எதுக்காக போராடுறான்? நீ ஜீவ கிரீடத்தை பெறக்கூடாது. இந்த உலகத்துல பாருங்க, அழிவுள்ள கிரீடம். ஒரு ஒலிம்பிக்ல ஒரு கிரீடம் கொடுக்குறானா? கொடுக்குறானா இல்லையா? கொடுக்குறான். ஒரு கிரிக்கெட் முடிஞ்ச உடனே ஒரு கோப்பை கொடுக்குறானா? கிரீடத்துக்கு பதிலாக கோப்பை, ஒரு கோப்பையை கொடுக்குறான். உலக கோப்பைங்கிறான். உலக கோப்பையை பெறுவதற்கு கட்டுப்பாடா வலைப்பயிற்சி செய்யறான் கிரிக்கெட் வீரர்கள். ஃபுல்லா நெட்டு, ஃபுல்லா எல்லா இடத்துலயும் நெட்டு கட்டிட்டு உள்ள ராத்திரி பகலாம் ஆடி இவனை இப்படி பண்ணும் அப்படி பண்ண. ஏ ஆஸ்திரேலியாக்காரனாக்க வரான், ஏ ஜப்பான்காரனாக்கும் வரான், ஏ பாகிஸ்தான்காரனாக்கும் நம்மளோட போராடுறான். அவன் இப்படியெல்லாம் சுழண்டு வருவான், இப்படி அடிப்பான், அப்படி அடிப்பான், அவன் இந்த மாதிரி பிடிப்பான், நம்ம அவனை சமாளிக்கணும்னு இவன் ட்ரைனிங் எடுக்கிறான். சாப்பாட்டை சரி பண்ணிக்கிறான். அவன் வீணா தின்றது இல்லை. நம்ம ஆளுங்க அப்படி இல்லை. எப்ப பார்த்தா கட்சினே இருக்குது, தின்னுக்கினே இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம ஆளுங்க தின்னுக்கிட்டே கிடப்பாங்க. எதை கண்டாலும் திங்கணும், எப்படியானாலும் தின்னுக்கிட்டே இருக்கணும். காலையில திங்கணும், மத்தியானம் திங்கணும், ராத்திரி திங்கணும், இடையில திங்கணும், பகல்ல திங்கணும், காசு கிடைச்சா போய் வாங்கி திங்கணும். அல்லேலூயா. நம்மகிட்ட ரெண்டு இருந்துச்சு விசுவாசி. அதுங்களை ரோட்ல எங்க பார்த்தாலும் சரி, கடைங்க எது இருக்குதோ அதுகளையெல்லாம் வாங்கிடும், வாங்கி தின்னுக்கிட்டே போ. சரி நீ தின்னுக்கிட்டு போ, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஆனா ஊர்ல உள்ளவன்டெல்லாம் ஏமாத்தி கடனை வாங்கி வச்சுட்டு அந்த கடனை கட்ட வழி இல்லாமே தின்னுக்கிட்டு தெரியுதுங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. அல்லேலூயா. இப்ப இங்க என்ன சொல்றாரு? இச்சை அடக்கத்தோடு இருப்பாங்களாம். பந்தய சாலையில ஓடுறவங்க இல்ல எல்லாரும் ஓடுவாங்க. ஆனாலும் அந்த பந்தய பொருளாகி அந்த கிரீடத்தை பெறுவதற்கு எல்லாவற்றிலும் இச்சை அடக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க. நாம அப்படி இல்லை. நாம ஜீவ கிரீடத்தை பெற போறோம். நாம அதை விட எப்படி இருக்கணும்? அடக்க ஒடுக்கமா இருக்கணும். இப்ப நமக்கு ஏன் தெரியுமா போராட்டம் வருது? நம்ம வாழ்க்கையில அடக்க ஒடுக்கம் கிடையாது, நம்ம வாழ்க்கையில கட்டுப்பாடு கிடையாது. கட்டுப்படுத்தினா தொலைஞ்சான் பாஸ்டர், கட்டுப்பாடு சொன்னோம்னா தொலைஞ்சான், வரமாட்டான் சபைக்கு. அவன் கிறிஸ்தவனா இருந்து ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்தவன் கூட கட்டுப்பாடு இருக்கிற இடத்துக்கு வரமாட்டான். என்ன சொல்றது? இவன் ஓடி முடிப்பானா? இவனுக்கு போராட்டம் தீருமா? ஏன் போராடுறான்? ஏன் போராடுறான்? ஏன் போராடுறான்? சத்துரு ஏமா போராடுறான்? வாய் திறங்கடி, ஏன் போராடுறான்? ஏ சத்துரு ஏன் போராடுறான்? ஏன் ஏன் போராடுறான்?
ஜீவகிரீடத்தை பெறக்கூடாது. புரியுதா? தூங்குறீங்களா இல்லையா? இருக்கிறீங்களா? எல்லாரும் எந்திரிங்க. பொம்பளைங்கெல்லாம் எந்திரிங்க, அந்த பக்கம் எந்திரிங்க. எல்லாரும் எந்திரிங்க. Stand up. எல்லாரும் எந்திரி. நீங்க உட்காருங்க. ஒண்ணு நீங்களாம் இப்படி பார்த்தா இருக்கீங்க போல. நீங்களாம் ஏஞ்சி நில்லு. ஏய், எலும்பு மொத்தம் எலும்புங்க. அல்லேலூயா. நாம ஏன் நம்மளோட பிசாசு ஏன் போராடி இருக்கா? அத்தனை போராட்டம் ஜீவகிரீடத்தை அவர் எந்திரிச்ச பிறகுதான் தூக்கமே கலைஞ்சிருக்கும் போல இருக்கு. அப்படியே நில்லுங்க முடிகிற வரைக்கும். அல்லேலூயா. ஜீவகிரீடத்தை நீ பெறக்கூடாது என்பதற்காக போராட்டம். அந்த போராட்டம் ஜெயிக்கப்பட வேண்டுமா வேணாமா? இன்னும் போராட்டத்துல நீ உழண்டுகிட்டு இருக்கா அதை பத்தி நீ பயப்படவாயில்லை, நீ போ, போய் மறுபடி அந்த போராட்டத்துக்குள்ளே மாட்டிக்க. மூணாவது ஏன் போராட்டம்? பிலிப்பியர் மூணாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். பிலிப்பியர் மூணு பதினாலு.
கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின்
பரம பரம அழைப்பின்
பந்தய பொருளுக்காக
பந்தய பொருளுக்காக தொடருகிறேன்.
லக்கை நோக்கி தொடருகிறேன்.
நீ என்ன செய்யக்கூடாதுன்னா, பரம அழைப்பின் பந்தய பொருளை பெறுவதற்கு நீ லெக்க நோக்கக்கூடாது. மூணாவது, உன் லெக்கில நீ ஓடக்கூடாது. லெக்குன்னா என்னது? உனக்கு குறிக்கப்பட்ட பாதை. ஒரு பாடுகளின் பாதையா இருக்கலாம், ஒரு கஷ்டங்களின் பாதையா இருக்கலாம், ஒரு சிலுவை பாதையா இருக்கலாம், தேவன் உனக்கு நியமித்த ஒரு எளிமையான பாதையா இருக்கலாம். அந்த லெக்கை நோக்கி நீ என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. உன் லெக்க விட்டுறணும் நீ. ஏன்னா லெக்கில ஓடினா தான் கரெக்டா கண்டுபிடிப்பா, இடத்த போய் பிடிச்சிருவ. அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளை நீ போய் பெறுவதற்கு உனக்கு என்ன வேணும்? லெக்கு. லெக்குன்னா என்னது? நோக்கம் இல்ல. லெக்குன்னா எல்லை. அதாவது இதுதான் எனக்கு எல்லை, இந்த இடத்துக்கு தான் நான் போகணுங்கிற அது முக்கியமான தெளிவான பாதை, அதான் இலக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நான் என் பிரசங்கம் பண்ற பிரசங்கத்தினுடைய இலக்கு என்ன? நீங்களாம் நரகத்துக்கு போகணும், அப்படிதானே? இலக்கு என்னது? இலக்கு என்ன? என் இலக்கு, நான் பிரசங்கத்து பண்றதனுடைய இலக்கு என்ன?
ஜீவகிரீடத்தை எப்படியாவது பெற்றுக்கொள்ளும்.
ஜீவகிரீடத்தை பெறணும், அதான் இலக்கு. உங்களை எப்படியாவது பரலோகத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வழி சொல்லணும். நீங்க பரலோகம் போய் சேர்றதுக்கான வழியை உங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். அதானே என்னுடைய இலக்கு. என் இலக்கை நான் அடையக்கூடாது. இப்ப என்னோட எப்படி போராடுவோம்னா, நீ இப்படி பிரசங்கம் பண்ணாத. அல்லேலூயா. கண்மணி போல் காப்பா, அப்படி பிரசங்கம் பண்ணு. இன்னைக்கு கர்த்தர் உன்னை சுகமாக்குவார். இன்னைக்கு கர்த்தர் உன் மேல கை வைப்பார். நான் கையை வைக்கும் போது ஏசப்பா கை உன் மேல படும். அப்பொழுது உனக்கு இருக்கிற வியாதியெல்லாம் நீங்கி நீ சுகமடைந்து விடுவாய். நீ சர்ச்சிலிருந்து வெளியில போகும்போது உன் மணிப்பரிசுக்குள்ளெல்லாம் காசு இருக்கும் சொல்றாங்க.
பெங்களூர்ல ஒரு சபையில இப்படித்தான். அல்லேலூயா. பாருங்க, இப்பதான் நான் வந்தேன், என் கையில மணிப்பர்ஸ்ல வந்து வெறும் நூறு ரூபாய் தான் இருந்துச்சு. இப்ப ஐயா பிரசங்கம் பண்ணாரு. பிரசங்கம் பண்ணும்போது என் கையில என்னுடைய இதுல மணிப்பர்ஸ்ல இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. யார் சொல்றது? ஒரு சினிமா இணைய நடிகர். அவனை சொல்ல வச்சு நடிக்க வச்சு கூட்டிட்டு வந்துக்கிறாங்க போல இருக்குது. அது என்னவோ தெரியல. இப்ப என்ன சொல்றான், இன்றைக்கு நீங்க தரித்திரராக இருக்கிறது ஆண்டவருடைய சித்தம் இல்ல. நான் இப்ப ஜெபம் பண்ண போறேன், உங்க மணிப்பரிசுல எல்லாம் பணம் வரப்போகுது, கண்டிப்பா எல்லாரும் உங்க மணிப்பரிசை காலி பண்ணி வச்சுக்கோங்கன்னு இப்படி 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 கை காட்டுறான். பிரசங்கம் கேட்கறியா? உன்னால கூட்டம் வரட்டுமா? உன்னால எட்டு வரட்டுமா? ஒன்னும் காசுலாம் கிடையாது. ஐயா காசு காசு போட சாப்பாடு போட காசு கேட்பாரு. அப்புறம் எல்லாம் கூட்டின்னு வர்றதுக்கு பிரசங்க இருக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கேட்ட போற இல்ல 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 இலவசம் தான். வந்து பிரசங்கம் பண்ணிட்டு நமக்கு காசு கொடுத்துட்டு போயிடுவார். மணிப்பர்சில எல்லாம் நிரப்புற பிரசங்கர்லாம் இருக்கா, கூட்டம் வரட்டுமா? அல்லேலூயா. இதுதான் உன் இலக்க மாத்திர பிரசங்கம். இன்னைக்கு உலகத்துல அநேக சபைகள்ல இலக்கை மாற்றுகிற பிரசங்கம் வந்துருச்சு. காரணம் என்னன்னா, நீ இலக்கை நோக்கி ஓடக்கூடாது, நீ இலக்கை அடையக்கூடாது. இலக்கை அடைந்து நீ அங்கே போய் தேவனோடு பரம அழைப்பின் பந்தய பொருளை பெற்றுக்கொள்ள கூடாது என்பதற்கு தான் உன் வாழ்க்கையில போராட்டம். நீ தெரிஞ்சுக்க, உனக்கு சின்ன தலைவலி வந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன? நீ அன்னைக்கு ஜெபிக்க கூடாது, நீ அன்னைக்கு பரிசுத்தம் அடைஞ்சிடக்கூடாது, நீ அன்னைக்கு தேவனோடு அதிகமா உறவாடக்கூடாது, நீ அன்னைக்கு தேவனோடு அதிக வாஞ்சையோடு நீ வசிக்க கூடாது, நீ மற்றவர்களுக்கு ஆண்டவரை பற்றி மகிமைப்படுத்தக்கூடாது, உன் வீட்டுல தேவனுடைய பிரசன்னத்தை இறக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் விரோதமா தான் போராட்டம். இப்ப போராட்டம் என்னன்னு புரிஞ்சா, கிறிஸ்தவ ஜீவியம் போராட்டம் இல்ல, கிறிஸ்தவ ஜீவியத்திலே போராட்டம். அது யார் காரணம்? யாரு காரணம்? நான் தான் காரணம், நான் தான் காரணம். நான்காவது, ஏன் போராட்டம் வருகிறது? சரி, இப்ப மூன்று காரியத்தை சொல்லியிருக்கேன். என்ன செய்ய வேண்டும்? அதை நாலாவது ஒரு பாயிண்ட், நாலாவது ஒரு குறிப்பாக சொல்றேன். அல்லேலூயா. உன் வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள் எல்லாம் முற்றிலுமாய் தீரட்டும். ஆமென். இப்ப நாம என்ன பார்க்க போறோம்னா, நாலாவது என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய வேண்டும்?